Sukumari Ravi Sugi வியூஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி ஆன்மீக தகவல் ஆத்திச்சூடி பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஆத்திச்சூடியில் 37 வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ 38வது ஆத்திச்சூடி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பதிவிலும் ஒரு 12 13 ஆத்திச்சூடி நம்ம பார்த்துட்டுருக்கோம். இது வந்து 108 இருக்குது. இதை வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து நல்ல விதமாக சொல்லிக் கொடுத்து குழந்தைகளை நல்லா ஒழுக்கமுள்ள குழந்தைகளை நல்லா வந்து நீங்கள் வளர்த்துட்டு வரலாம். 38வது ஆத்திச்சூடி இப்போது. கெடுப்பது ஒழி, கெடுப்பது ஒழி, ஒருபோதும் எவருக்கும் தீமை செய்யாதே, ஒருபோதும் எவருக்கும் தீமை செய்யாதே. கேள்வி முயல், கேள்வி முயல், நல்லுரைகளை ஆர்வத்துடன் செவிமடுப்பதற்கு முயல்வாயாக, நல்லுரைகளை ஆர்வத்துடன் செவிமடுப்பதற்கு முயல்வாயாக. கைவினை கரவேல், கைவினை கரவேல், உனக்கு தெரிந்த கைத்தொழிலை ஒழிக்காதே, உனக்கு தெரிந்த கைத்தொழிலை ஒழிக்காதே. கொள்ளை விரும்பேல், கொள்ளை விரும்பேல், பிற பொருளை கொள்ளையிடுவதை விரும்பாதே, பிற பொருளை கொள்ளையிடுவதை விரும்பாதே. கோதாட்டு ஒழி, கோதாட்டு ஒழி, குற்றமுள்ள விளையாட்டுகளை நீக்கி விடுவாயாக, குற்றமுள்ள விளையாட்டுகளை நீக்கி விடுவாயாக. சக்கரம் நெறினில், சக்கரம் நெறினில், அரசனது ஆணைக்கு அடங்கி நடப்பாயாக, அரசனது ஆணைக்கு அடங்கி நடப்பாயாக. சான்றோரினத்து இரு, சான்றோரினத்து இரு, பெரியோர்களுடைய கூட்டத்தில் எப்பொழுதும் சேர்ந்திருப்பாயாக, பெரியோருடைய கூட்டத்தில் எப்பொழுதும் சேர்ந்திரு, பெரியோருடைய கூட்டத்தில் எப்போதும் சேர்ந்திரு. சித்திரம் பேசேல், சித்திரம் பேசேல், பொய்யுரைகளை மெய்யுரை போல பேசாதே, பொய்யுரைகளை மெய்யுரை போல பேசாதே. சீர்மை மறவேல், சீர்மை மறவேல், பண்புகளுடன் கூடிய சிறந்த செயல்களை மறவாது செய்வாயாக, பண்புகளுடன் கூடிய சிறந்த செயல்களை மறவாது செய்வாயாக. சுளிக்க சொல்லேல், சுளிக்க சொல்லேல், பிறர் மனம் வருந்தும்படி ஒன்றையும் சொல்லாதே, பிறர் மனம் வருந்தும்படி ஒன்றையும் சொல்லாதே. சூது விரும்பேல், சூது விரும்பேல், பணயம் வைத்தாடும் சூதாட்டங்களை நீ ஒருபோதும் விரும்பாதே, பணயம் வைத்தாடும் சூதாட்டங்களை நீ ஒருபோதும் விரும்பாதே. செய்வன திருந்த செய், செய்வன திருந்த செய். செய்ய வேண்டிய செயல்களை செம்மையாக செய்து முடி, அரைகுறையாக செய்துவிட்டு விடாதே. செய்ய வேண்டிய செயல்களை செம்மையாக செய்து முடி, அரைகுறையாக செய்துவிட்டு விடாதே. சேரிடம் அறிந்து சேர், சேரிடம் அறிந்து சேர். நீ சேர விரும்பும் இடத்தை ஆராய்ந்து அறிந்து சேர்க்க வேண்டும். நீ சேர விரும்பும் இடத்தை ஆராய்ந்து அறிந்து சேர வேண்டும். இதில் முடிஞ்ச வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.